ஒரு வருடத்துல நான் பேசிக்கொண்டிருந்தேன், அவருடைய மகளுடைய திருமணத்திற்காக அவர்கள் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நான் பொதுவா திருமண விஷயங்கள்ல தலையிட மாட்டேன். எனக்கு கற்றுக் கொடுத்தவங்க சொன்னாங்க, கல்யாண விஷயத்துல மாத்திரம் தலையை கொடுத்துறாதடா தம்பி, கல்யாணத்தை அதே மாதிரி பொண்டாட்டி புருஷன் ஏதாவது பிரச்சனைன்னு வந்தாங்கன்னா யார் பக்கம் தீர்ப்பு மாத்திரம் சொல்லிடாத, அப்படியே பார்த்து ஜெபம் பண்ணி பாலிஷா அனுப்பிடுன்னு என்னை நடத்தினவர் சொன்னார். ஏன் ஐயான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அப்படிதான் வருவாங்க, மூர்க்கமா வருவாங்க, இந்த ஆள் சரியில்லை, புத்தி இல்லை, அப்படி இப்படின்னு பேசுவாங்க. அவர் சொல்லுவார், இவள் அப்படி பண்றார் இப்படி பண்றான்னு பேசுவாங்க. நீ யார் பக்கத்துலயாவது ஒரு சார்புல ஒரு தீர்ப்பு சொல்லிட்டீன்னா ஒரு மாசம் கழிச்சு அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க, உன்னைய பகைச்சிருவாங்க. அன்னைக்கு நம்ம பிரச்சனையில போனோம் இல்லைங்க, அந்த ஊழியக்காரர் என்ன சொன்னார் தெரியுமா, உங்களை பத்தி இப்படி சொன்னார், அந்த அம்மா போட்டு கொடுத்துருவா. அவர் அந்த அம்மா இடத்துல சொல்லிடுவான், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க, நீ மாட்டிக்கிருவ. அதனால வந்தா சரி சரி ஜோமனும் ஜோமனி அனுப்பிடு, யாரு பக்கம் நியாயம் சொல்லாதே அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா ஜாதி ஒரு வீட்டில் அப்படித்தான் ஒரு திருமணத்துல வந்து அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. என் என்னுடைய முன்னணியிலே பேசணும், நான் பேச மாட்டேங்கன்னு சொன்னேன். ஏன்னா எனக்கு திருமணம் ஆகலை, எனக்கு அதை பற்றி தெரியாது. குடும்ப பிரச்சனை எல்லாம் நம்ம பிரதர்ஸ் மாதிரி ஆட்கள்கிட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, ஸ்டீவன்ட்ட கேள்வி சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது, எனக்கு குடும்பம் கிடையாது. அப்ப நான் உட்கார்ந்து இருக்கிறேன், அவங்க பேசுறாங்க, எல்லாம் சரியா வருது, ஜாதியும் சரியா தான் வருது, இருந்தாலும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை முறித்து விட்டார்கள். நான் கேட்டேன், என்ன பிரச்சனைன்னு கேட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, ஒரே ஜாதி தான், ஆனாலும் ஜாதியில இவங்க வேற கிளை, நாங்க வேற கிளைன்னா. கிளையா? குரங்கு தானே கிளையில இருக்கும், நீ இன்னுமா கிளையிலிருந்து கீழே இறங்கி வரல? ஒரே ஜாதி தானா, ஆனா இவர் ஒரு கிளையில தொங்கிட்டு இருக்கிறாரா, அந்த அவங்க அந்த குடும்பம் இன்னொரு கிளையில தொங்கி இருக்கு. எனக்கு புரியல, இது என்னையா அது ஒரே ஜாதியில கிளையாம். அப்ப நான் கேட்டேன், இன்னும் நீங்க கிளையில இருந்து கீழே இறங்கலையான்னு கேட்டேன். கர்த்தர் உங்களை மனுஷன் என்று நினைத்து பேசிக் கொண்டிருக்கிறார், நீங்க இன்னும் கிளையில தொங்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? குரங்கு தான் கிளையில இருக்கும், முதல்ல இறங்குங்க கீழே. இந்த பாரம்பரியங்கள் தேசத்திலே புரையோடி போயிருக்கிறது. நம்ம ரட்சிக்கப்பட்டோம் என்று சொன்னால் கூட இதிலிருந்து வெளியே வர முடியவில்லை. மனிதரால் கற்பிக்கப்பட்ட பாரம்பரியங்கள், இது மாதிரி பல காரியங்களை சாத்தான் இந்த உலகத்தில் நிறைய காரியங்களை விதைத்து வைத்திருக்கிறான். கர்த்தருக்கு தூரமான, தேவனுடைய பிரமாணங்களுக்கு எதிரான பல காரியங்களை பூமியிலே நிறைய அவன் உண்டாக்கி வச்சிருக்கிறான். இப்ப நம்ம கர்த்தர் ஆளுமை செய்கிற பூமியா மாத்தணும். இந்த பூமியிலே கர்த்தர் வரப்போகிறார். முதல்ல என்ன செய்யணும்? வேரூன்றி போயிருக்கிற மரங்கள், வேரூன்றி போயிருக்கிற அப்படியே கிளை பரப்பி இருக்கிற அந்த இடத்தில் காணப்படுகிற தேவையற்ற விருட்சங்கள், இதெல்லாம் முதல்ல பிடுங்கணும், வேரோட பிடுங்கணும். எப்படிங்க நாங்க போய் பிடுங்கிறது? என்ன செய்வது? ஒன்றுமில்லை. கர்த்தர் வார்த்தையை தருவார். அந்த வார்த்தை நீங்கள் பேசுங்கள், அது தானாய் வேரோடு பட்டு போய்விடும்.
கர்த்தர் சொல்றார், தீர்க்க தரிசனம்னா சும்மா தீர்க்க தரிசனம் சொல்லிட்டு வராத, அது வேர் கொண்டு போனதை பிடுங்குவதற்கு உன் வாயில நான் தீர்க்க தரிசனத்தை தந்திருக்கிறேன். புரையோடி போன மனுஷ பாரம்பரியங்களை பிடுங்குவதற்கு நான் உன் வாயிலே தீர்க்க தரிசன வார்த்தையை தரப்போகிறேன். அதெல்லாம் புரையோடி போனது. பிடுங்கவும் அப்படின்னா என்ன அர்த்தம்? விதைக்கப்பட்டு அது உள்ளே வந்து அப்படி வேரூன்றி வளர்ந்து செழித்திருக்கிற காரியங்கள், தேவையற்ற கிளைகள், அவைகளை பிடுங்கணும். அதற்குண்டான வார்த்தைகளை நான் உனக்கு தருவேன். நீ எந்தெந்த இடத்துல எல்லாம் கர்த்தருக்கு எதிரான காரியங்கள் விதைக்கப்பட்டு வேரூன்றி போயிருக்கிறதோ நீங்கள் அதை பிடுங்கும்படிக்கு கர்த்தர் உன் வாயிலே ஒரு வார்த்தையை போடுவார். நீங்க இந்த வார்த்தையை பேசினால் போதும், அது பட்டு போய்விடும்.